என் கூடவேரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலேரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவேரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவேரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? இந்த நாளில் நம்ம இவ்வளோ நாள் நம்ம பார்த்தது எல்லாமே இந்த உலகத்தில் நம்ம ஹாப்பியாக இருக்கணும், நம்ம ஒரு ஒரு காரியங்களும் நமக்கு என்ன நடந்தாலும் நம்ம ஹாப்பியாக இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நிறைய வசனங்களோடு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம பார்த்துருக்கோம். அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் இந்த நாளில் இது எனக்கு உங்களிடத்துல ஷேர் பண்ணிக்கிடணும்னு நினச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு படத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மனசில் என்ன பண்ணிட்டு இருந்தது, அந்த விஷயத்தை குறித்து எனக்கு உங்களிடத்துல பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணிட்டே இருந்தது. இப்போ இந்த ஃபோட்டோவை பாருங்களேன். இந்த ஃபோட்டோவை பார்த்தா உங்களுக்கு என்ன குட்டீஸ் இதில் புரியுது? யாரோ ஒருத்தவங்க வர்றாங்க, ஒருத்தவங்க அவங்கள நிப்பாட்டி அவங்கள விசாரிக்கிறாங்க. அவங்க கையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதோ கடவுள் சம்மந்தப்பட்ட ஏசப்பா சம்மந்தப்பட்ட ஒரு புக்கை அவங்களிடத்துல காமிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கிறவங்களுக்கு கீழே பாஸ்போர்ட்னு எழுதியிருக்குது. அப்புறம் உள்ளே போகிற மாதிரி நம்ம பார்க்குறோம். அப்படி தானே குட்டீஸ்? உண்மையிலேயே இப்போ நம்மலாம் இப்போ நம்ம பஸ்லனாலும் நம்ம கண்டிப்பாக டிக்கெட் எடுத்தால் தான் நம்ம பஸ்ஸில் நம்ம என்ன பண்ணுவாங்க, அலோவ் பண்ணுவாங்க, நம்ம போக முடியும். ட்ரெயின்னாலும் எந்த டிரான்ஸ்போர்ட்னாலும் நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கரெக்டாக போகணும் அப்படின்னா நம்ம டிக்கெட் எடுக்கிறதும் கரெக்டாக இருக்கணும். அப்படி தானே குட்டீஸ்? இந்த பாஸ்போர்ட் அப்படிங்கிறது நம்ம இங்கேருந்து நம்ம வந்து ஃப்ளைட்டில் நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு இடமா தான் நம்ம அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். அப்படி தானே குட்டீஸ்? அப்போது ஒரு சின்ன விஷயம், இப்போ நம்ம பஸ்லேயோ சரி, இல்லை ட்ரெயின்லேயோ இல்லை ஃப்ளைட்லேயோ டிக்கெட் எடுக்காமல் இல்லை எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்மளை என்ன பண்ண நம்ம என்ன பண்ணிட முடியுமா, ட்ராவல் பண்ணிட முடியுமா?
கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது, அது பாசிபிளே கிடையாது. நம்ம எந்த இடத்துக்கு போகிறோம், எந்த இடத்துக்கான டிக்கெட் எடுத்திருக்கோங்கிறத ப்ராப்பராக அவங்க கிட்ட காமிச்சா மட்டும்தான் நம்மளை அதில் அலோவ் பண்ணுவாங்க. அப்படி தானே குட்டீஸ்? அப்போது இந்த படத்தை பார்க்கும்போது எனக்குள்ளே தோணுன ஒரு விஷயம் என்னது அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம ஹாப்பியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லா காரியங்களும் பண்ணுறோம். நம்மளை நிறைய விஷயங்களை இன்வால்வ் பண்ணிக்க ட்ரை பண்ணுறோம், நிறைய விஷயங்களை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நிறைய விஷயங்களை நம்ம பொறுத்து பொறுத்து ஒரு ஒரு காரியங்களையும் கடந்து போகிறோம். நிறைய விஷயங்களில் நம்ம கடவுளையே எதிர்த்து நிறைய காரியங்களை பண்ணுறோம். அப்படிதானே குட்டீஸ்? ஆனால் இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நம்ம ஏசப்பா இடத்துல நம்ம வந்து போகிறதுக்கு ப்ராப்பராக நம்ம கரெக்டான முறையில் கரெக்டான செயல்களை செஞ்சு நம்ம சரியான வழியில் நம்ம ஒரு டிக்கெட் எடுத்தால் மட்டும்தான் நம்ம ஏசப்பாவை நோக்கி நம்மளுடைய பாதை இருக்கும். உடனே எல்லாரும் என்ன இவங்க விண்ணுலக வாழ்க்கையை பற்றி பேசுகிறாங்களே செய்கிறாங்களே, அதெல்லாம் கிடையாது. நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரு ஒரு வாழ்க்கையும் நம்ம கடந்து வருகிற ஒரு ஒரு படியும் நம்ம அவரை நோக்கி செல்கிற பயணத்துக்கான ஒரு டிக்கெட் தான். அதை நம்ம ப்ராப்பராக அவர் விருப்பப்படி அவருடைய வழிகாட்டுதலின்படி நம்ம கண்டிப்பாக கடந்து வர்றோமாங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது தான் குட்டீஸ் இந்த நாளில் நமக்கு அருமையான இந்த படத்தின் வழியாக என்ன பண்ணியிருக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது இதை பார்க்கும்போது அப்போ இன்னைக்கு ஏசப்பா நமக்கு என்ன வசனம் அப்போ கொடுக்க போகிறாங்க? ஏன்னா நம்மளை இது வந்து பயமுறுத்துகிற மாதிரியான ஒரு படமாக இருக்குது. உண்மையிலேயே நம்மளை நம்ம அனலைஸ் பண்ணோம்னா நம்ம எல்லாரும் கடவுளை நோக்கி போ போகிற பாதைக்கு கரெக்டான டிக்கெட்டுக்கு தான் நம்ம சேர்த்து வச்சுட்ருக்குறோமா அந்த உலக வாழ்க்கையில் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் பயம் வருது. அப்படிதானே குட்டீஸ்? ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று நான்குல, என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன் பெற்றவள், மதிப்பு மிக்கவன் மதிப்பு மிக்கவள், நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன்னு சொல்றாங்க. என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன் மதிப்பு மிக்கவன், நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன். இந்த வசனம் உண்மையிலேயே இன்னைக்கு நம்மளுடைய பயத்துக்கு ஒரு ஆறுதலா இருக்கு. அப்படிதானே குட்டீஸ்? உண்மையிலேயே நம்ம இந்த உலகத்துல எல்லாரையும் ஏசப்பா இந்த கண்ணோட்டத்துல தான் பாக்குறாங்க. நம்ம யார் யாருக்கும் நம்ம ப்ரீஷியஸா இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டு நிறைய காரியங்கள் பண்ணுவோம். ஆனா யார் மேலேயும் பாரபட்சம் இல்லாம எல்லாரையும் ப்ரீஷியஸா எல்லாரையும் ரொம்ப மதிப்பு மிக்க ஒரு இடத்துல வச்சு பார்க்கறது நம்ம ஏசப்பா தான். ஸோ அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து நான் உன்னை அன்பு செய்கிறேன்னு ஏசப்பா நம்மளை பார்த்து இந்த நாள்லையும் சொல்றாங்க அப்படின்னா, இனியாவது நம்ம அவரை நோக்கி பயணத்தை நம்ம போறதுக்கு அதுக்கு தேவையான காரியங்களை செஞ்சு அதுக்குரிய டிக்கெட்ஸை சேர்க்கறதுக்கு நமக்கு இது ஒரு பூஸ்டப்பாக ஏசப்பா அந்த வசனத்தை கொடுக்குறாங்க குட்டீஸ். ஸோ இதை நம்ம இருதயத்தில் எடுத்துக்குவோம். கண்டிப்பாக அவருடைய வார்த்தைகளை நம்ம பிடிச்சிக்கிட்டு அதை பூஸ்டப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம அவரை நோக்கி நம்மளுடைய பாதையை செல்வோம். ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீ என் பார்வையில் மதிப்பு மிக்கவன், வெளியேற பெற்றவன்னு சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக இவ்வளோ நாள் நாங்கள் கடந்து வந்த பாதையில் உங்களை துக்கப்படுத்தியிருந்தோம்னா எங்களை மன்னிச்சுக்கோங்க. இனியும் எங்களை முழுவதுமாக உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.